துரியோதனன் தன் வாழ்க்கையின் இருண்ட நொடியில் தாய் காந்தாரியின் முன் நிற்கிறான். காந்தாரி மெதுவாக கூறுகிறாள், மகனே, நான் வாழ்நாள் முழுவதும் கண்களை மூடி வைத்தேன். என் தவ வலிமை இன்று உன்னை காக்கட்டும். உடை அனைத்தையும் கழற்றி என் முன் நிற்க. துரியோதனன் தன்னம்பிக்கையுடன் அவளின் முன் நிர்வாணமாக நிற்கும்போது காந்தாரியின் கண்களிலிருந்த ஆற்றல் ஒளியாக வெடித்து அவனை துளைத்தது. அவன் உடல் முழுவதும் கல் போன்ற வஜ்ரமாக மாறியது. அந்த தருணத்தில் கிருஷ்ணர் அமைதியாக வந்தார். துரியோதனா, அம்மாவின் சக்தி உன்னை காக்கட்டும். ஆனால் ஒரு க்ஷத்ரியன் உடலை முழுவதும் திறந்து நிற்பது சரியாகத் தோன்றவில்லை. கீழ்ப்பகுதியை எப்படி திறந்து வைப்பாய்? துரியோதனன் உடனே கீழ்ப்பகுதியை உடையால் மறைத்தான். அதே ஒரு நொடியில் காந்தாரியின் சக்தி அந்த பகுதியை தொடவில்லை. அது அவனின் விதி. பீமன் முன் வந்தான். துரியோதனா, இதுதான் அபிமன்யுவின் வேதனை. இன்று நான் தர்மத்துக்கு போராடுகிறேன். இருவரும் மோதினர். துரியோதனனின் உடல் கத்தியை விடவும் கடினமாக இருந்தது. பீமன் எத்தனை அடிகள் கொடுத்தாலும் அவன் அசையவே இல்லை. கிருஷ்ணர் பீமனின் பக்கம் நின்று மெதுவாகச் சொன்னார், பீமா, அவனின் உடல் வஜ்ரம். ஆனால் அவனின் தொடைகள், அவை மட்டும் சக்தி பெறாதவை. அந்த வார்த்தை பீமனின் இரத்தத்தை கொதிக்க வைத்தது. பீமன் கர்ஜனையுடன் முன்னேறி உரோதரத்தை உயர்த்தினான். ஒரே முறை அவனின் தொடையில் பாறையை உடைக்கும் அழிவான ஒரு அடி. அந்த சத்தம் போர்க்களத்தின் நரம்புகளையே கிழித்தது. துரியோதனன் அழுவதற்கு முன் இரண்டு கணங்களில் தரையில் விழுந்தான். துரியோதனன் கண்ணீர் மல்கச் சொன்னான், அம்மா, உங்கள் வரம் அனைத்தையும் காத்தது. ஆனால் நான் மறைத்த அந்த ஒரு பகுதி, அதே எனது முடிவு. அவன் மூச்சு மெதுவாக மங்கியது. போர்க்களம் முழுவதும் ஒரு துக்க அமைதி. தர்மம் இன்று வென்றது. ஆனால் இந்த வெற்றியின் விலை கண்ணீர் நிரம்பியது.